என் திரையுலக வாழ்வில் இதுவரை நான் எந்த வதந்திகளுக்கும் பதிலளித்தது கிடையாது. இப்படியான விஷயங்களை கடந்து சென்று விடுவேன். ஆனால் இப்போது என்னை பற்றி பரவி வரும் வதந்திகளுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இது நடிகை சிம்ரனோட எக்ஸ் தள பதிவு. கமல், விஜய், அஜித், சூர்யான்னு கோலிவுட்டோட உச்ச நட்சத்திரங்களோட நடிச்சு 90ஸ்ல முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருந்தவங்க தான் simran. திருமணத்துக்கு பிறகு குடும்ப வாழ்க்கையில பிஸியான simran திரைத்துறையை விட்டு சற்று விலகி இருந்தாங்க. ஆனாலும் அவ்வப்போது 1-2 படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் பேட்ட படத்துல ரஜினிக்கு ஜோடியா நடிச்சு ரீஎன்ட்ரி கொடுத்து இப்போ படங்கள்ல நடிச்சு வராங்க. இந்த சூழல்ல தான் simran தான் தயாரிக்கும் படத்துல நடிக்க நடிகர் விஜயிடம் கால் ஷீட் கேட்டதாகவும் அதற்கு அவர் மறுத்து விட்டதாகவும் கடந்த சில நாட்களா செய்திகள் வலம் வந்துச்சு. அதோட அவரோட கடைசி படமான vijay 69ல நடிக்க வாய்ப்பு கேட்டதாகவும் செய்திகள் வலம் வந்துடுச்சு. இந்த நிலையில தான் தன்னை சுற்றி வர இந்த செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க simran. இது தொடர்பா தன்னோட எக்ஸ் தளத்துல பதிவு ஒன்னையும் வெளியிட்டிருக்காங்க. அதுல உணர்வு ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒருவரை பாதிக்கிற வகையில சிலர் எப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு பார்க்கையில மன வருத்தமா இருக்கு. என்னோட திரையுலக வாழ்க்கையில இதுவரை நான் எந்த வதந்திகளுக்கும் பதிலளிச்சது கிடையாது. இப்படியான விஷயங்களை கடந்து சென்றுடுவேன். அதோட இதுவரைக்கும் நான் எந்த பெரிய கதாநாயகர்களோடையும் இணைஞ்சு பணியாற்ற ஆசைப்பட்டதில்லை. வாய்ப்புகள் வந்த போது நடிச்சிருக்கேன், அவ்வளவுதான். இப்போது என்னோட இலக்குகள், என்னோட வாழ்க்கை எல்லாமே மாறிச்சு. சமூக வலைதளங்கள்ல என்னோட பேரை வேறு ஒருவருடன் இணைச்சு பேசுவதை பல ஆண்டுகள் சகிச்சுக்கிட்டு அமைதியா இருந்தேன். ஆனா எல்லா விஷயங்களையும் விட சுயமரியாதை தான் ரொம்ப முக்கியம். ஸ்டாப்புங்கிறது பவர்ஃபுல்லான வார்த்தை. அதை இந்த இடத்துல பயன்படுத்துறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதோட வதந்திகளை பரப்புறதை நிறுத்திடுங்க அப்படின்னு அழுத்தமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு ஆதரவா யாருமே நிற்க போறதில்ல. அதனால நமக்கு நாம தான் குரல் கொடுத்தாகணும். எனக்காக நான் தான் பேசியாகணும். நம்மளோட சினிமா துறை நேர்மையா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். என்னை பற்றி பொய்யான வதந்திகளை பரப்புறவங்க என்னிடம் கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.